உலகமெங்கும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ரோ கண்ணன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டி செந்தில்குமார். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போகிறது கும்பராசியில் பிறந்தவர்கள் தனவரவு அதிகரிக்க எளிய பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாது இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி காலப்புருஷன் தத்துவப்படி 11ஆம் வீட்டை குறிக்கக்கூடிய பாவம்தான் கும்பராசி. அதில் அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். உடைபடாத நட்சத்திரம் சதய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரம்ங்கிறது பைரவரை குறிக்கும். இப்போ எப்பொழுதும் கும்பராசிக்காரங்க பைரவரை அடிக்கடி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இவங்க வீட்டில் கும்பர ராசி பிறந்தவர்கள் வீட்டில் எப்பவுமே ஒரு கலசம் வைப்பது மிகப்பெரிய சிறப்பு. அதாவது தேங்காய் மற்றும் சொம்பு, அது வந்து செம்பு சொம்பாக இருக்கலாம், அல்லது பித்தாள சொம்பு, அல்லது முடியலன்னா கூட எவர் சில்வர் சொம்பு, இந்த மாதிரி பயன்படுத்தி அதில் குறிப்பாக மழை தண்ணீர் ஊற்றி அதில் காயின்ஸ் போட்டு மா இலை வச்சு அது மேலே நல்ல தேங்காய் வைங்க. வைக்கும் பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்டம். கும்பராசி பிறந்தவர்கள் கம்பல்சரி உங்கள் வீட்டில் கலசம் வையுங்க. அதே மாதிரி அவங்க எப்பொழுதும் வந்து கோயிலுக்கு போனாங்கன்னா உண்டியல்ல காசு போடுற பழக்கத்தை வச்சுக்கணும். அல்லது உங்கள் வீட்டிலேயாவது உண்டியல்ல வச்சு காசு போடுங்க. ஏன்னா 12 ராசியிலே பணத்தை சேமிக்கக்கூடிய ராசி எதுனா கும்பராசி தான். அதனால கும்பராசி வீட்டில் வந்து பிறந்தவங்க இருக்கிறாங்கன்னா, வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் எப்பொழுதும் ஒரு உண்டியல் வச்சு அதில் காசு போட்டுக்கிட்டே இருங்க. 1 ரூபா, 2 ரூபா. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து மருத்துவ உதவி செய்யுங்க, அல்லது அனாத ஆசிரமத்தை கொடுங்க. மிகப்பெரிய புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு சில பேர் வந்து இந்த இந்தியன்னு சொல்லக்கூடிய அனாதை பிணத்தை அடக்கம் பண்ணுறவங்களுக்கு நிறைய பேர் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் கொடுக்கலாம். மிகப்பெரிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கருமா குறைக்கப்படும். அதனால் உங்களுக்கு புண்ணியம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த கும்பராசி பிறந்தவர்கள் வந்து கம்பல்சரி இந்த அனாதை பிணத்தை அடக்கம் பண்ணுறவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தனவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும், செல்வம் அதிகரித்து கொண்டே இருக்கும்.
அடுத்து கும்பராசி பிறந்தவர்கள் தனவரவு அதிகரிக்க வேண்டும் என்றால் அடுத்த வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானை இயக்க வேண்டும். ஏன்னா கும்பராசிக்கு ரெண்டாம் பாவம் தான் தனபாவகம். அப்போ தனபாவத்தை இயக்க வேண்டும். அப்போ ரெண்டாம் பாவம் குரு பகவானை இயக்க வேண்டும். குருனா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை குறிக்கக்கூடியது. எப்பொழுதும் குழந்தைகளுக்கு சாப்பிடக்கூடிய பொருள் வாங்கி தானம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த கும்பராசி பிறந்தவர்கள் தனவரவு அதிகரிக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம்னா உணவு. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் எதுனா குருனா குழந்தை. அப்போ குழந்தைகளுக்கு நீங்க அடிக்கடி உணவு தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்தது வந்தீங்கன்னா குருனா மஞ்சள் குறிக்கக்கூடியது. எப்பொழுதும் இந்த கும்பராசிகள் பிறந்தவர்கள் ரெண்டாம் வீடு பிளஸ் 11ஆம் பாவத்தையும் குறிக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வராது. எப்பொழுதும் உங்க நெற்றியில மஞ்சள் வைங்க அல்லது சந்தனம் வைங்க, மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்தது வந்தீங்கன்னா வயிறு பிரச்சனை உள்ளவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. அதே மாதிரி கொழுப்பு சம்பந்தமான பிரச்சனை உடம்புல இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க உதவி செய்யும் பொழுது குரு பகவானோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவானா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையை குறிக்கக்கூடியது. எப்பொழுதும் அவங்க வந்து பூஜை அறையை சுத்தமாக வச்சுக்கணும். டெய்லி சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும் பூஜை அறையை. யாரும் இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள். அப்போ கொஞ்சம் ஆச்சாரமாக இருக்கணும், ஆன்மீகத்தில் இருக்கணும் கொஞ்சம். அப்போ கண்டிப்பா இந்த கும்பராசியில் பிறந்தவர்களை தனவரவு அதிகரிக்கும். அடுத்தது மூளை சம்பந்தமான பிரச்சனை உள்ள நபர்களுக்கு, குடல் சம்பந்தமான பிரச்சனை உள்ள நபர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. அது லெமன் சாதம் தானம் செய்யுங்க. குறிப்பா அந்த வியாழக்கிழமை நாள் பார்த்து குரு ஹோரையில நீங்க தானம் பண்ணும்பொழுது மிகப்பெரிய புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் பல்லாக்கு தூக்குவாங்க, சாமி தூக்குவாங்க. இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் அந்த பல்லாக்கு போய் நீங்க தூக்குனா உங்களுக்கு அதிர்ஷ்டம். அப்போ முடிந்த அளவுக்கு கோயிலில் போய் அந்த பல்லாக்கு தூக்குங்க, உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து நம்ம வீட்டில் குழம்புக்கு பயன்படுத்தக்கூடிய ஜீரகமும் குரு தான், கடலையும் குரு தான், வெல்லமும் குரு தான். அடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா சுண்டலமும் குரு பகவானை குறிக்கக்கூடியது. அப்போ இதெல்லாம் நீங்கள் தானம் பண்ணும்போது கண்டிப்பாக குரு பகவானுடைய முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்துங்கன்னா குருனா யானை குறிக்கக்கூடியது. இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் உங்க வீட்டுல யானையினுடைய போட்டோ வைங்க, ஞாபக சக்தி அதிகரிக்கும், வாக்கு சக்தி கூடும் அந்த யானை பார்க்க பார்க்க. ஏன்னா ரெண்டாம் வீட்டில் இருக்கிற குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கொடுக்கும். யானையினுடைய போட்டோ வச்சுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம். அடுத்தது அறநிலைத்துறைகளுக்கு உதவி செய்யுங்க, சரிங்களா? அடுத்தது வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட புத்தகம் உங்களுக்கு வெளியில கடையில கிடைக்கும். அதை வாங்கி யாராவது படிக்கிற நபர்களுக்கு அந்த புத்தகத்தை வாங்கி தானமாக கொடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த குரு பகவானுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி 12ஆம் வீடு, காலபுருஷத்து 12ஆம் வீடு, ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு பெட்ஷீட் வாங்கி தானம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். ஏன்னா அது காலபுருஷன்றது 12ஆம் வீடு. 12ஆம் இடங்கிறது ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய பெட்டை குறிக்கக்கூடியது. அப்போ கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், தனவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு எப்பயுமே பொம்மை வாங்கி நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க, வாழ்வில் ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் ஒரு தேங்காய்ங்க உடைச்சி அதில் 2 பீஸாக எடுத்து அதில் நெய் நிரப்பி அதில் தேன் விட்டு கொஞ்சம் லெமன் விட்டு தீபம் ஏற்றுனீங்கன்னா குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு செல்வ நிலை உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இதை செய்யுங்க. இதோடைய கோயில் வழிபாடு எதுன்னு கேட்டிங்கன்னா திருச்செந்தூரம் குறிக்கக்கூடியதும் மற்றும் ஆலங்குடி கும்பகோணத்தார்கள் இருக்கக்கூடிய ஆலங்குடியும் குரு பகவானை குறிக்கக்கூடிய கோயில் தான். ஸோ வியாழக்கிழமை சென்று வழிபடும் பொழுது பரிபூரண குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் நீங்கள் இயக்கினீங்கன்னா கண்டிப்பாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். ஸோ இது பொது பலன்தான். மற்றபடி நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறீர்களோ லக்னத்துக்கு 2ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் அது என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் அது என்ன கர்மப்பதிவு வாங்கி இருக்கக்கூடிய கிரகமும் அது எந்த வீட்டில் இருக்கிறது, காலபுருஷன் தத்துவப்படி எந்த பாவத்தில் இருக்கிறது, 11ஆம் வீட்டு அதிபதி என்ன பாவத்தில் இருக்கிறது, ஸோ அந்த கிரகம் என்ன, அந்த கோயில் வழிபாடு, இதெல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் தனவரவு அதிகரிக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் இயக்குங்க.
சரிங்களா? நான் ஆன்லைன் மூலம் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மற்றும் வெளியூருக்கு இருக்கக்கூடிய நபர்கள் ஜாதகம் பார்க்கும் என்றால் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து என்னிடம் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். சரிங்களா? மற்றும் திருமணம் பொருத்தம் பார்க்கிறேன், அதுவும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். சரிங்களா? வாஸ்து பற்றி ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.